DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இருக்கோம். நேயர்களே, இப்போ நம்ம கூட சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலோட டைரக்டர் AVM Shanmugam இருக்கிறாரு. இதை ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய டாஸ்க். ஏன்னா இவ்வளோ பீப்புள், கவர்மெண்ட்டோட சப்போர்ட், இதோட பீப்புளுக்கு வந்து சூப்பரான சினிமாவை நம்ம ஸ்க்ரீன் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கும்போது எவ்வளோ விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்கக்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
Sir, Chennai international film festival அப்படிங்கும்போது நிறைய ஸ்டேட்லேருந்து இங்கே வருவாங்க. அண்ட் இங்கே இருக்கிற பீப்புளே வந்து அந்த 12 to 19 December மந்த்துனாலே நம்ம வந்து வேறு வேலையெல்லாம் வந்து போஸ்ட்போன் பண்ணி வச்சுட்டு இங்கே தான் வரணும் அப்படிங்கிற பெரிய ஒரு முகாமிடுற மாதிரி நடக்கும். ஸோ இதுக்கான பேக் ஒர்க்கில் நீங்கள் இருந்திருக்கீங்க, அதை மானிட்டர் பண்ணியிருக்கீங்க போது எப்படி இதெல்லாம் நடந்தது?
இது ஃபெப்ரவரி மாதம் ஆரம்பித்தோங்க. இவ்வளோ ஒர்க்கும் ஃபெப்ரவரி ஃபஸ்ட் வீக்கோ செகண்ட் வீக்கோ இதை ஆரம்பித்தோம். நேற்று வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த அளவு வேலை இருக்குது. இது நிறைய டிபார்ட்மெண்ட்டாக பிரிச்சுட்டோம். பிரிச்சுட்டு படங்கள் கொண்டு வர்றது அப்படின்னு போகும்போது கிட்டத்தட்ட 250க்கு மேற்பட்ட படங்கள் வந்துச்சு எங்களுக்கு உலக ரீதியாக. ஸோ இந்த 250 படங்களும் பார்க்குறதுக்கு ஒரு டீம் ரெடி பண்ணோம். அதில் அதுக்கு ஒரு சீஃப், அவர் பேர் க்யூரேட்டர். எப்படி ஒரு குக்கு ஒரு டிசைன் பண்ணுறாங்களோ அது மாதிரி க்யூரேட்டர். அவர் மிஸ்டர் சந்தானம்னு, அவர் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப சீனியராக உள்ளவர். அவர் தான் இதை வந்து ஹெட் பண்ணார் இந்த டிபார்ட்மெண்ட்டை ஃபுல்லாக. அவர் கீழே நிறைய படங்கள் பார்க்குறதுக்கு ஆட்கள், அவங்க வந்து ஃபிலிம் லவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. மிஸ்டர் முரளி, பிரேம், அந்த மாதிரி ஆர்கனைசேஷன்ஸில் நிறைய பேர். அதை தவிர யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் பேர். எல்லா படங்களும் பிரித்து கொடுத்து அப்புறம் மாற்றி பண்ணி இப்படி பண்ணி, ஏன்னா ஒரே படம் இப்படி இப்படி இப்படின்னு போட்டு அது ஒரு ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட்டில் எல்லாருக்கும் கொடுத்து அவ்வளோ பேர் பண்ணுற ரிப்போர்ட்டும் எங்களுக்கு வரும். ஸோ யார் யார் என்ன பார்த்தாங்க பார்க்கலன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ இது மாதிரி வச்சு ஒரு மேசிவ் டாஸ்க். 200 படம்ன்றது பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு நீங்கள் 2-3 படம் பார்க்கணும். அப்போ தான் ஒரு மாதத்துக்கு நீங்கள் 90 பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட 3-4 மாதம் கண்டினியூஸாக பார்த்தா தான் முடியும். அதை பார்க்குறது கஷ்டம். ஸோ 6 மாதம் பார்த்துருக்காங்க இதை. இதுலேருந்து ஒரு ரிப்போர்ட் எடுத்து அப்புறம் அது ஒரு சைடு எடுத்து வச்சு எடுக்கிறோம். இதை தவிர வந்து வேர்ல்டில் இருக்க எல்லா ஃபெஸ்டிவல்ஸும், டாப் ஃபெஸ்டிவல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க, Venice, Cannes festival, Toronto festival, Hong Kong festival, Cannes festival, இது மாதிரி எல்லா ஃபெஸ்டிவல்லேருந்தும் படங்கள், பெஸ்ட் பிக்சர்ஸ், இதை நாங்கள் வந்து விநியோகத்தில் வாங்கி அதை கொண்டாந்து எல்லாத்தையும் வச்சு ஒரு எப்படி ஒரு டிஷ் நீங்கள் ரெடி பண்ணுறீங்களோ அது மாதிரி அவங்க ரெடி பண்ணுறாங்க. ஒரு சாப்பாடு எப்படி ரெடி பண்ணுறீங்களோ இதுதான் ஒரு ஃபெஸ்டிவல் ரெடி பண்ணுறது. இது வந்து கிட்டத்தட்ட 6லேருந்து 8 மாதம் அது இந்த வேலை. ஸோ இந்த வேலையை முடிக்க ஒரு பக்கம் படங்கள் பார்க்குறது, இன்னொரு பக்கம் தியேட்டர் ஃபைனலைஸ் பண்ணுறது, அஃப்கோர்ஸ் கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டில் கம்ப்ளீட்டாக பேக்ரவுண்ட் எல்லாம் ரெடி பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஆல் இண்டியா பிக்சர்ஸுக்கு நேஷ்னல் ஃபிலிம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் சப்போர்ட்டில் நாங்கள் அதை ரெடி பண்ணோம். ஸோ அது ஒன்று. அடுத்தது TAMIL படங்கள் எப்போதுமே இந்த ஃபெஸ்டிவலில் 12 படம் தான் வரும். இந்த தடவை தமிழுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, we have got about 60 pictures வந்துச்சு. அதில் நாங்கள் கம்மி பண்ணி 24 பிக்சரை ஃபைனல் பண்ணோம். அந்த 24 எங்களால் வந்து காம்படிஷன் கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேனல் போட்டு அந்த பேனல் வந்து அதுலேருந்து 16 படத்தை வந்து காம்படிஷன். ஸோ 12லேருந்து 16 படம் இப்போ காம்படிஷனில் இருக்குது. பேலன்ஸ் படங்கள் நார்மல் வியூவிங்க்கு இங்கே இருக்குது. ஸோ அது வந்து ஐநாக்ஸ்லேயும் போட்டிருக்கோம். இங்கே சத்தியமில் ப்ளே ஆகுது. 2 தியேட்டர்லையும் படம் ஓடிட்டுருக்கு. கூட்டத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க. First time we have got over 1000 entries of students, which has never happened in the past. And இன்னைக்கு காலையில் நான் கேள்விப்பட்டேன் இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டுருக்காங்க. ஸோ அடுத்த தலைமுறைக்காண்டி நான் இதை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன்.
Chennai International Film Festival இது வந்து 22nd year. நான் 22 வருஷமாக வரேன் முதல் நாள்லேருந்து. சென்னையில் வந்து டிசம்பரில் மிகப்பெரிய கொண்டாட்டம், மிகப்பெரிய மகிழ்ச்சினா அது நம்ம ஊரில் நடக்கிற சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். முன்னாடிலாம் வந்து 80ஸில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிற போது, பால்சந்த் சார் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் பார்க்கணுன்னா டெல்லிக்கு போகணும். இல்லைன்னா ஒரு வருஷம் பெங்களூர், ஒரு வருஷம் ட்ரிவாண்ட்ரம், ஒரு வருஷம் சென்னை, ஆல்டர்னேட் இயர்ஸில் தான் சிட்டிஸில் நடக்கும். மற்றபடி ஜென்ரலாக ஒரு ஒரு வருஷமும் டெல்லியில் தான் நடக்கும். ஸோ அந்த ஃபிலிமோஸ்தவ்னு அப்போ தேடிட்டு ஓடுவோம் படங்களை பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸில் படங்கள்லாம் பார்க்க முடியும். இப்போ வந்து நம்ம ஊர் சென்னையில் 22வது வருஷம் இது. பெஸ்ட்டு ஃபிலிம்ஸ் எது கான்ஸில் பெஸ்ட் அவார்டு வாங்குதோ வாங்கியிருக்கோ அந்த மாதிரியான படங்கள் அத்தனையும் உலகம் முழுக்க இருக்கிற சிறந்த படங்களை இங்கே வந்து இண்டோசினி அப்ரிசியேஷன் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டோட மிகச்சிறப்பான முறையில் வருஷா வருஷம் பிரமாதமாக பண்ணுறாங்க. இந்த வருஷமும் ரொம்ப சிறப்பாக இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி துவங்கி இருக்குது. இன்னையிலிருந்து 19th வரைக்கும் தினமும் அவ்வளோ சிறந்த படங்களை பார்க்கலாம். நான் ஆல்வேஸ் ஃபேன், அவ்வளோதான். உலக சினிமாவுக்கு ஒரு ரசிகராக இந்த படங்களை பார்த்து ரசிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னா Enrique, Embassy of Peru in India, அங்கேருந்து வந்திருக்கிறாரு. அவரோட சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஷேர் பண்ண போகிறாரு. Sir, how was your experience in 12th Chennai International Film Festival first day?
Good, good. Actually, I'm very new here. It's my first time participating in the festival, but it's not the first time that Peru participated in the festival. We've been participating for long years ago, so now it's a new opportunity to show Peruvian cinema and Peruvian culture to the Indian people. We are very happy for that.
இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் ஃபரீஸ் இருக்கிறாரு. Tell us about your experience in Chennai International Film Festival.
خیلی ممنونم. سلام عرض می‌کنم به همه بیننده های شبکه تلویزیونی.
Namaste Chennai. I'm really thankful. I'm really happy to be here. I have been in too many film festivals around the world, but I found it very good and very successful event as a film festival in Chennai.
خیلی تجربه خوبیه. من جشنواره‌های مختلفی رو که دیدم، در واقع می‌تونم بگم جشنواره فیلم چنای جزو یکی از جشنواره‌های خوب، منظم و در واقع با یک تنوع سینمایی مطلوب هست از کشورهای مختلف.
And there was a film in a diversified manner, and I really enjoyed to be here.
என்னை பொறுத்த வரைக்கும் சென்னையில் ரெண்டு பெரிய ஃபெஸ்டிவல் தான். ஒன்று தீபாவளி, இன்னொன்று பொங்கல். அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒன்று book fair, Chennai book fair, ரெண்டாவது Chennai international film festival. So இந்த ரெண்டும் தான் எங்களுக்கு கொண்டாட்டமான ஒரு மனநிலை. இங்கே தான் நாங்கள் நிறைய கற்றுக்குறோம். இந்த இன்புட் இல்லைன்னா எங்களுடைய க்ரியேட்டிவிட்டி கண்டிப்பாக பாதிக்கப்படும். அந்த அளவுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவான, எப்பயுமே இம்ப்ரெசிவாக இருக்கிற ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல். இந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள்.
DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இருக்கோம். ஒவ்வொரு நாளும் சினிமா பற்றின நிறைய அப்டேட்ஸு, நிறைய ஆன்சர் வந்து இங்கே வர்றவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம்.
Welcome back to 22nd Chennai International Film Festival, and I'm really happy and glad that we have Sir with us. He's no need of an introduction, and he has come up for the movie, right, sir? Yes, we have Pa Ranjith sir with us, and then definitely we're going to have a conversation with him and how he feels about 22nd Chennai International Film Festival. Yes, sir, please.
என்ன சொல்லணும்?
<laughs> Tell us about something, your thoughts about.
oh yeah, Chennai International Film ஃபெஸ்டிவலுக்கு எனக்கு நாஸ்டாலஜியான ஒரு மூமெண்ட் தான். ஸோ நான் நிறைய முறை கலந்துருக்கேன். அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கிறப்பவும் டேரக்டராகப்பவும் நான் வந்து நிறைய படங்களை பார்த்துருக்கேன். அண்ட் இது எனக்கு என்னோடய லைஃப்பில் பெரிய யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதை நான் நினச்சிக்கிறேன். Actually it's good. And also இந்த வருஷம் நிறைய வருஷம் வருஷம் என்னுடைய படங்களும் சரி ப்ரொடக்ஷன் படங்களும் ஃபெஸ்டிவலில் செலக்ட் ஆகும். இந்த முறை தங்கலான் செலக்ட் ஆகிருக்கு. அண்ட் அதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் நானும் வந்து பார்க்குறப்போ மேடையில் இருக்கிற நிறைய இயக்குநர்களை பார்த்து நானுமே ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். ஸோ இந்த மேடை கிடைக்கிறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு சினிமா எடுத்திருந்தால் நம்மளை இவ்வளோ வந்து கூட்டு வந்து இப்படி உட்கார வைப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இங்கே இந்த மேடைகளில் பல இயக்குநர்கள், நம்ம பார்த்து வியந்த இயக்குநர்கள் நிறைய பேர் இங்கே உட்காந்துருக்காங்க. ஸோ நான் இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ரொம்ப நாளாக காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் படிக்கிறப்பதுலேருந்தே நான் வந்து பயங்கரமாக ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் நான் வருவேன். நான் வந்து பார்க்குறப்போ வந்து நிறைய பேரை நான் இங்கே பார்த்துருக்கேன், நிறைய சினிமாவை பார்த்துருக்கேன். ஸோ அந்த சினிமா கொடுத்த ஒரு என்ன சொல்ல, ஒரு உந்துதல், விழிப்புணர்வில் தான் நான் சினிமா எடுத்து இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன். ஸோ நீங்களும் ஈஸியாக சீக்கிரத்துலேயே இங்கே வந்து உட்காரணும் அப்படின்றது வந்து என்னுடைய விருப்பம், வாழ்த்து. ஸோ சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே எப்படி வந்தேன் அப்படின்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நான் ஒரு ஃபஸ்ட்டு அனிமேட்டர் ஆகணும்னு நான் நினச்சேன். நான் அப்படி தான் காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ்குள்ளே வந்தேன். ஏன்னா அனிமேட்டர் வேலைக்கு போனால் மாதம் 20,000 ரூபாய் சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஏன்னா மாதம் சம்பளம் வாங்கினா அவர்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா ஆர்ட் டைரக்டர் ஆகலாம். உள்ளே நுழைஞ்சோடனே கொஞ்சம் சினிமா ஆட்களை நிறைய பேர் பார்த்ததுனால சரி ஆர்ட் டைரக்டர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. எங்கள் ஊரோட சொந்தக்கார அண்ணன் கூட வந்து ஆர்ட் டைரக்டராக இருந்தார். ஸோ நானும் ஆர்ட் டைரக்டர் ஆகலாமே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஒரு சினிமா ஷூட்டிங் வந்து எங்கள் காலேஜ்லேயே வந்து பண்ணாங்க. அதை நான் பார்த்துட்டே இருந்தேன். பட் ஆனால் வந்து பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அந்த ஷூட்டிங் பார்க்கல. நான் சும்மா கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு நான் அப்படியே போயிட்டேன் நான். அண்ட் வந்து அந்த டைம்லேயே நான் எழுத ஆரம்பித்தேன். எனக்கு நான் 12th 11th 12th படிக்கிறப்பவே வந்து அப்பப்போ ஏதாவது எழுதிட்டு இருப்பேன். நான் 9th படிக்கிறப்பவே சில விஷயங்கள் நான் யோசிச்சிருக்கேன். எனக்கு விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும், ஆக்டர் விஜயகாந்த் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரை வில்லனாக நினச்சி கதையெல்லாம் எழுதியிருக்கேன் நான். சரி அவர் வில்லனாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் ஆக்சுவலி எனக்கு ஒரு நான் 8வது படிப்பேன்னு நினைக்கிறேன். அந்த டைம்லேயே வந்து சும்மா ஏதோ வித்தியாச வித்தியாசமாக யோசித்து பார்க்குறது. ஸோ அந்த டைமில் நிறைய பாடல்கள்லாம் எழுத ட்ரை பண்ணியிருக்கேன், கவிதை எழுத ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் லவ் பண்ணுறப்ப வந்து கவிதை எழுதி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுத பார்த்தேன். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் அப்படியே ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். ட்ரை பண்ணிட்டே இருக்கிறப்ப நான் 7th படிக்கிறப்ப நான் ஒரு நாடகம் நடித்தேன். அந்த நாடகம் வந்து நான் ஹாஸ்டலில் படித்தேன். அப்போ ஒரு ஆண்டு விழாக்காக ஒரு நாடகம் பண்ணாங்க. அதில் நான் நடிக்க போனேன். எனக்கு சரியாக நடிக்க வரல. அவர் கொடுத்த டைலாக் என்னால் பேச முடியாதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து இந்த விஜயகாந்த் பாட்டுக்கு இந்த ஆட்டமா தேரோட்டமானு ஒரு பாட்டு இருக்குல்ல, கேப்டன் பிரபாகரன், அதில் வந்து என்னை டான்ஸ் ஆட விட்டாங்க. சரி டான்ஸ் ஆடணும், ஒரு பொண்ணு 4-5 பசங்க சுற்றி ஆடணும், ஃபுல்லாக வந்து ட்ரைப் வேஷம் போட்டு நான் ஆடணும். நல்லா ஆடினேன் நான். ஆடினதுனால ஒன்ஸ் மோர்லாம் கேட்டாங்க அந்த டைமில். ஸோ அப்படி தான் எனக்கு இந்த ஆர்ட் அப்படின்றதுக்குள்ளே வந்தேன். நான் 11th 12th படிக்கிறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எங்கள் ஊரில் ஒரு திருவிழா நடந்தது, கோயில் திருவிழா நடந்தது. கோயில் திருவிழாவில் வந்து அந்த நாடகத்தை நான் 7வது படித்த நாடகத்தை நான் நடித்தேன்ல, என்னை நடிக்க விடாமல் என்னை நடிக்கலன்னு எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த கதை எனக்கு முழுசாக தெரியும். சரி, அந்த கதை எனக்கு முழுசாக தெரிஞ்சதுனால நான் என்ன பண்ணேன்னா, நான் 12th படிக்கிறப்ப திருப்பி எழுதி பார்த்தேன். நான் ஒரு டைரி வச்சுட்டு முழுக்க அந்த கதையை வந்து எழுதினேன். எழுதுகிறப்ப நானே சில காமெடி சீன்ஸ்லாம் வந்து எழுதி பார்த்தேன். இப்போ இவர் கவுண்டர்மணி செந்திலுடைய அந்த வாழைப்பழம் காமெடி இருக்குல்ல, அதே மாதிரி காமெடியை வேறு மாதிரி இன்டர்பிரேட் பண்ணி நான் வந்து எழுதி பார்த்து ரிஹர்சல்லாம் பண்ணி நானே ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுறேன். அப்போ தான் ரிஹர்சல்லாம் பண்ணுறேன். அண்ட் சாரி, அதுக்கு முன்னாடி 12th நான் ஒரு ஸ்கூலில் ஒரு நாடகம் நடித்தேன். ஸோ அந்த நாடகம் வந்து ஒரு பெரிய ஹிட். அதில் வந்து ஒரு காமெடியனாக நான் வந்து நடித்தேன். நான் அப்போ பயங்கரமான செம ஹிட் அது ஆக்சுவலி. அதில் வேறு வந்து நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தேன் 12th படிக்கிறப்ப வச்சிங்களேன். ஸோ அந்த பொண்ணு வந்து என்கிட்ட பேசவே பேசாது, என்னை பார்த்தா முறைக்கும் திட்டும். ஆனால் என் நாடகத்தை ரசித்து சிரித்து பார்த்துட்டே இருந்தது. எனக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஸ்பேஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் காலேஜ் அந்த 11th 12th முடிச்சதுக்கப்புறம் வந்து எங்கள் கோயில் திருவிழாக்காக நான் எழுதின நாடகம் வந்து ஒரு கம்ப்ளீட் பெரிய நாடகம். அது கிட்டத்தட்ட ஒரு 50 பக்கங்கள் வந்துடும். அது வந்து நான் சின்ன வயசில் நான் அதை எழுதியிருக்கேன். ஆனால் இதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் டைரக்டர் ஆக போகிறேன் இல்லை ரைட்டர் ஆக போகிறேன் அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து நான் வந்து ப்ரீ பிளான்டாக இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு நல்ல சம்பளத்தில் வேலைக்கு போகணும், அப்பா அம்மாவுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும். அண்ட் வந்து இப்போ என்னோடய பேக்ட்ராப்லேருந்து பார்க்குறப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு லைஃப்பை வந்து நம்ம வந்து வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருந்தது. குறிப்பாக நான் வந்து சைன் போர்டு ஆர்டிஸ்ட். அந்த டைமில் நிறைய வரைவேன். வரைகிறப்போ சைன் போர்ட் பண்ணுறப்போ எனக்கு கிடைக்கிற காசுகளை நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோடய காஸ்டியூம்ஸ், ட்ரெஸ்ஸு, கிரிக்கெட் பேட் வாங்குறது, அப்புறம் புத்தகங்கள் வாங்குறது, அப்புறம் வந்து வரைகிறது, வந்து இதுக்காக தான் நான் வந்து மேக்ஸிமம் வந்து பயன்படுத்திப்பேன். ஸோ எனக்கு வந்து என்னென்னா, ஒரு சின்ன லக்ஸரிக்குள்ளே நான் வந்து என்னை வந்து அப்படியே அப்ளை பண்ணிட்டே இருந்தேன். நான் வந்து அதுக்காகவாவது நான் நல்லா சம்பாதிக்கணும். ஸோ எனக்கு தேவையானதை எனக்கு பொருளை வந்து நான் வந்து வாங்கிக்கணும் அப்படின்றதுக்காக நான் சைன் போர்டு ஆர்டிஸ்ட்டாக இருந்தேன். நிறைய வரைஞ்சேன், அது மூலமாக கொஞ்சம் சம்பாரிச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்படி போயிட்டு இருக்கப்போ தான் நான் காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் வந்து உள்ளே போனேன். காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் உள்ளே போனதுக்கப்புறம் வந்து அங்கே நிறைய ஆளுமைகளை வந்து மீட் பண்ணேன். ஸோ அட்டகத்தின்ற படம் எடுக்கிறப்போ நான் என்ன பண்ணேன்னா, அந்த பேக் ட்ராப்ஸு, இந்த லாங்குவேஜு, அப்புறம் பீ ஃபீட்டிங்கு, சில விஷயங்கள்லாம் வந்து நான் என்ன பண்ணேன்னா வந்து இந்த படத்துக்குள்ளே நான் வந்து கொண்டு வர நான் வந்து ட்ரை பண்ணேன். அது கல்ச்சராக பேக் ட்ராப்பை வந்து ஒரு தலித் லைஃபுக்குள்ளே வந்து செட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அண்ட் அது ஃபஸ்ட் டைம் ஒப்பாரி பாடலை வந்து அதுக்குள்ளே நான் கொண்டு வந்தேன். அடியேன் கான மயில்குள்ளன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும். அது சின்ன வயசுலேருந்து என் தெருவில் நான் கேட்டு சந்தோஷப்பட்டு ஆடி டான்ஸ் ஆடின ஒரு பாட்டு அது. ஸோ அவரை கூப்பிட்டு வந்து அப்படியே வந்து அவரை பாட வச்சேன். ஸோ இந்த மாதிரி வந்து என்னென்னா, ஒரு கல்ச்சுரல் பேஸ்டாக வந்து ஒரு கதையை வந்து நான் சொன்னேன். அண்ட் அது ரொம்ப முக்கியம் இல்லை ஆக்சுவலி அந்த படத்துக்கு. பட் ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் ஒரு படைப்பாளனா நான் ஒரு கதை சொல்கிறப்போ ஒவ்வொரு கதைக்கும் ஒரு பேக்ட்ராப் இருக்குது. ஒரு மரம் அப்படின்றது வெறும் மரமே கிடையாது.
ஒரு ஊர் பகுதிகளில் ஒரு மரத்துக்கு கீழே யார் உட்காரலாம், யார் நிற்கலாம், மரத்துக்கு கீழே ஒரு மேடை இருக்கும். அந்த மேடை வந்து எவ்வளோ முக்கியமானதுன்றதை நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்தவன். ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு மேடைக்கும் பல கதைகள் இருக்குது. அதனால் வந்து ஒரு மரத்தை என்னால் ஒரு மரமாக இது வரைக்கும் பார்க்கவே முடியாது என்னால். ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு மரம் அப்படின்னு நான் காட்சிப்படுத்தினா கூட அந்த மரத்தோட வேல்யூ என்ன இருக்குது, அது எங்கே இருக்குது, ஊரோட நடுவில் இருக்கா, வெளியில் இருக்கா, அந்த மரத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அகச்சூழலை, அதாவது புறச்சூழலை வந்து காட்சிப்படுத்துறது அப்படின்றது வந்து என்னுடைய முக்கிய நோக்கமாக இருந்தது. ஸோ அப்படி தான் வந்து நான் வந்து அட்டகத்தின்னு ஒரு படம் எடுத்தேன். அந்த படம் வந்து ஒரு பரவலான வரவேற்பை பெற்றதுனால நான் இங்கே இருக்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் இருக்குது. அந்த படங்கள் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. மெட்ராஸ் அண்டு எல்லாமே வந்து அப்படியே வந்தது. ஸோ அதனால தான் நான் இருக்கிறேன்.
பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் குணசேகரன். என்னோடய முதல் கேள்வி, பேட்டில்ஷிப் பொட்டம்கின் வந்து கான்டெம்பரைஸ் பண்ண முடியுமா நம்ம ஆடியன்ஸுக்கு?
பண்ணலாம், வாய்ப்பு.
மாஸ்டர் கிளாஸில் வந்து தங்கலான் படத்தை பற்றி டைரக்டர் பாரஞ்சித் டீட்டெயிலிங்காக சொன்னார். அந்த செஷன் முடிச்சுட்டு வந்த நிறைய பேருக்கு ஸோ மூவி பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள் வந்து கேட்கணும்னு இருந்ததோ அதெல்லாம் இன்றைக்கி டைரக்டர் கிரியேட்டரை பார்க்கும்போது கிடச்சது. ஸோ இந்த மாதிரி மாஸ்டர் கிளாஸ் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
DD Tamil நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். பொங்கல், தீபாவளி இது எல்லாத்தையும் விட எனக்கு சந்தோஷமான ஃபெஸ்டிவல் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவல் தான். எனக்கு மட்டும் இல்லை, சினிமாவை உயிராக நேசிக்கிற film students, film creators, film makers எல்லாருக்குமே வந்து இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த 24ல் நடந்த மிக சிறந்த நிகழ்ச்சிங்கிறது இந்த 22nd film festival, international film festival. இதில் என்னுடைய படம் டீன்ஸும் திரையிடப்படுறது எனக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். எனக்கு எப்போவுமே இந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்ததுக்கப்புறம் இது ஏன் படம் அவங்க படம்னு இல்லாமல் என்னுடைய இன்ஸ்பிரேஷனாகவே இந்த ஃபெஸ்டிவல் ஃபிலிம்ஸ் இருந்திருக்கு. நான் புதிய பாதை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் பாக்யராஜ் சார்ட்ட ஒர்க் பண்ணியிருந்தா கூட என்னுடைய மேக்கிங் அல்லது என்னுடைய ட்ரீம், என்னுடைய ஃபிலிம்ஸோட ஸ்டைல் எல்லாமே இந்த ஃபெஸ்டிவல்ஸ் மூலமாக பார்த்த படங்கள், அது ஏற்படுத்தின தாக்கம், அப்படி தான் என்னுடைய ஆரம்பம் இருந்திருக்கு. இப்போவும் அப்படியே தான் இருக்குது. அதே ஆரம்ப நிலையில் தான் மனசு இருக்குது. மீதி நான் வந்து பஸ்ஸில் வந்தேன், இப்போ நான் காரில் வரேன், அவ்வளோதான் வித்தியாசமே தவிர அந்த திங்கிங் ப்ராசஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான். இன்னும் நிறைய கற்றுக்கணுங்கிற ஆர்வத்தோடு ஆவலோடு நான் இருக்கேன். பார்த்துட்டு மீதியை பேசுவோம். Thank you.
Chennai international film ஃபெஸ்டிவலில் தான் இருக்கும். விமன்ஸுக்காகவே ஒரு படம் ஸ்க்ரீனிங் ஆச்சு, எவ்ரி you every me. இந்த படம் பார்த்த எல்லாருக்குமே வந்து What a creativity, மெஸ்மரைஸாக இருந்தது இப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபீல்டில் வந்து படம் முடிஞ்சு வெளியே வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபீமேல் ஃபிலிம் ஆஸ்பிரண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்க்ரீனிங்கில் இந்த சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் நிறைய ஸ்கோப்பும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது அப்படிங்கிறது இந்த படம் பார்த்ததன் மூலமாக புரிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் German film, Austria film, Finland film அப்படின்னு நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ் வந்து இன்றைக்கி ஸ்க்ரீனிங் ஆச்சு.
தாழ்னா வந்து விதைன்னு அர்த்தம், இல்லை வெற்றி, ஹோப்பு, ஆர் காழ்ப்புணர்ச்சி, கில்ட். இதுதான் படத்தோட டைட்டில். ஸோ இந்த நான் சொன்ன இந்த மீனிங் எல்லாம் நாலுமே அந்த படத்துக்கு பொருந்தும். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து ஆஸ்திரேலியாவில் எடுக்கப்பட்ட முதல் TAMIL படம். இந்த படத்தோட நாயகன் திரு யுகேந்திரன் வாசுதேவன். என்னென்னா, நம்ம ஊரில் இருக்கவங்க நினச்சிக்கிறது என்னென்னா, வெளிநாட்டுக்கு ஒன்ஸ் ஒருத்தர் ஃப்ளைட்டில் ஏறிட்டாலே அவ்வளோதான், செட்டில்டு அவங்க அப்படின்றது. அந்த மாதிரிலாம் இல்லை, அங்கேயும் கஷ்டம் இருக்குது. இப்போ ஒரு 10,000ல் ஒருத்தருக்குனா ஈஸியாக செட்டில் ஆகலாம். மற்றவங்களுக்குலாம் வந்து இனிஷியலாக ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. அந்த ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தான் எவென்ச்சுவலி செட்டில் ஆக முடியும். ஸோ இதை வந்து ஒரு ரியலிஸ்டிக்காக அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபிக்ஷன் தான், ஒரு ட்ராமா, ஒரு கதை மூலயமா வந்து ஒரு ரெண்டு கதைகள். ஒன்று வந்து திரு யுகேந்திரன் அவர்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு அவரும் அவர் மனைவிக்கும் ஒரு வீடு கட்டணுன்றது ஒரு கனவு. அதுக்கு அவங்க என்னென்னலாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்றது காட்டியிருக்கோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம திரு பாலுமகேந்திரா சாரோட வீடு படம் எப்படி இங்கே காட்டினாங்களோ ஒரு ஸ்ட்ரகிள், அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவில் ஒரு வீடு கட்டுறது எப்படியோ அந்த மாதிரி ஒரு அந்த ஊருக்கானதை காட்டியிருக்கோம். அதே மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட் அவன் வந்து ஸ்ட்ரகிள் எப்படி இருக்குன்றது, இந்த ரெண்டும் சேர்ந்தது கலந்து தான் இந்த படத்தோட கதை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து CIFF Chennai international film ஃபெஸ்டிவலுக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா கான்ஸ்லேருந்து நிறைய படம் வந்திருக்கு, பெர்லின் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், வெனிஸ்லேருந்து வந்திருக்கு. ப்ளஸ் TAMIL படம் இங்கே இருக்கிற லிஸ்ட்டெல்லாம் பார்த்தா எல்லாம் பெரிய படங்க. அதோட நம்ம எங்கள் படத்தையும் வந்து ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. It's a big recognition for us. Yeah, thanks for your support CIFF. Thanks you.
Yeah, so <laughs> thank you very much. And this was the director. Now some few words from the actor of the movie, hero of the movie. And yes, all up to you.
எல்லாருக்கும் வணக்கம். DOORDARSHAN நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இது வந்து 22nd Chennai international film festival. பல வருடங்களுக்கு முன்னாடி நாங்கள் நிறைய படங்கள் பார்க்க வந்திருக்கோம். பட் இப்போ வந்து எங்கள் படம் ஸ்க்ரீன் பண்ணுறதே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ ஏன்னா இந்த மாதிரி ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் வர்றது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஸோ இந்த எங்கள் படம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கதையெல்லாம் சொல்லியிருக்கார், டேரக்டர் உங்களுக்கு சொல்லியிருப்பார் என்ன மாதிரி ஒரு ஸ்டோரி லைன்னு. அதுதான் ஒரு மாயை இருக்குல்ல. இப்போ நம்ம வந்து வெளிநாட்டில் போனால் எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷமாக உள்ளே போனோடனே பணக்காரன் ஆயிடுவாங்க, ஒரே பாட்டில் பணக்காரன் ஆயிடுறாங்களா, அந்த மாதிரி படத்தில் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாருமே புலம்பெயர்ந்து போக முடியும். ஏன்னா புலம்பெயர்ந்து போகிறவங்களுக்கு என்னென்ன போராட்டங்கள் இருக்குது, அது எப்படிலாம் அவங்க வந்து கையாளுறாங்கன்றது தான் இந்த கதைக்களம். ஸோ கதையினுடைய நாயகன் கதை தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான படைப்புகள் வந்து இங்கே வரதுனால சினிமாவில் உள்ள ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற மீடியா டெவலப்மெண்ட் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வெளிநாட்டு படங்கள், நிறைய மற்ற மொழி படங்களை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்குறாங்க. கண்டிப்பாக அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இது இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்லாம் வந்து வரும்போது அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான சப்ஜெக்ட்ஸு, டிஃப்ரெண்ட்டான ஒரு மேக்கிங், வேறு மொழியாக இருந்தாலும் அது பார்க்குறதுக்கு வந்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ தொடர்ந்து ஆல்மோஸ்ட் 22 இயர்ஸ் இன்றைக்கி 22nd international film festival இது. கண்டிப்பாக நம்மளை எல்லாருமே சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது தான் இந்த மாதிரி மீடியாவில் வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும்.
Russian House in Chennai is very happy to be partners with the Chennai International Film Festival. And this year we have two Russian movies, the best Russian movies filmed in 2023, 2024. One of them is Khitrovka Sign of War, which will be filmed on 16th of December. And another one is Challenge. It's the first movie in the world filmed in space. And I'm very happy that it's shown today in Chennai on the Chennai International Film Festival. And I think that we will have a lot of good time together with CIF. Please come and enjoy the movies.
We want to do a lot of links with Russia. Thank you very much for bringing the best films. The Russian Cultural House has got the best films for us. The film Challenge was a very, very big hit in Russia, and we are proud to screen it this evening. And yes, we are looking for a long friendship with Russia with many more things happening. Thank you very much.
இந்த டே பார்த்த எல்லாருக்குமே ஹாப்பியாக இருந்திருக்கும். அதே போல் இந்த நாளை மிஸ் பண்ணியிருந்தா நாளைக்கு இன்னொரு படத்தோட மாஸ்டர் கிளாஸ் இருக்கும். இப்படி ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்க நிறைய படங்கள் ஃபீமேல் சென்ட்ரிக்காக இருக்கும், இல்லை ஹிஸ்டாரிக்கல் பேஸ்டாக இருக்கும், இல்லை ஆக்ஷனாக இருக்கலாம், இல்லை ரொமான்டிக்காக இருக்கலாம். இப்படி பல படங்கள் வந்து பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு the best படங்களோட கலெக்ஷன் தான் சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து ஸ்க்ரீனிங் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். 19th வரைக்குமே ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போய்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து வந்த உடனேயுமே ஒரு கார்டு கொடுத்துருவாங்க, இதில் எந்த படம் எந்த ஸ்க்ரீனிங் அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச படங்களை சூஸ் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச கிரியேட்டரோடையோ உங்களோட டவுட்டை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க.